அதிகம் தேடப்பட்ட தலைவர்களில் முதலிடத்தை பிடித்த அண்ணன் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்போ பல நிகழ்வுகள் நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். அப்படியே அதிகபட்சமாக தெரியாத ஒரு நிகழ்வை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்தல் தற்போது நடக்க இருக்குது. அதற்காகவும் இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம எந்த மாதிரிலாம் முன்னெடுப்பு எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் தற்போது நாம் தமிழர் கட்சி வீரியமாக செயல்பட்டு செய்து கொண்டிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுடைய அஃபிடவிட் ஒன்று வந்து வரும். அதாவது அவர்கள் எந்த ஊரில் இருக்கவங்க, அவங்க எந்த நேரத்தில் இதை அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய அந்த விடயங்களை எல்லாத்தையும் படித்து பார்ப்பது. அதில் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களுக்கு வந்து ஒரு இரண்டாயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டு பேர் பார்த்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்தாயிரத்து ஐநூற்று நாற்பத்து இரண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை வியூ பண்ணி மக்கள் பார்த்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக தற்போதைய முதலமைச்சர் அவர்களுடையது கூட வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டு பேர் பார்த்துருக்காங்க. அதே நேரத்தில் வந்த மக்கள் நீதி மய்யம் திரு கமலஹாசன் அவர்களுடைய அந்த அஃபிடவிட்டை எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்து எண்பத்து எட்டாயிரத்து முந்நூற்று முப்பத்தி ஐந்து பேர். கடைசியாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் திருவொற்றியூர் தொகுதியில் வந்து அவர் போட்டியிட்டு இருந்தார். அவருடைய டவுன்லோட் கவுண்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஒரு கோடியே எண்பத்தாறு லட்சத்து பத்தொம்போதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒம்பது டவுன்லோட் கவுண்ட் வந்திருக்கு. நிச்சயமாக இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாலும் அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இருபத்தி ஒன்றில் இவ்வளோ பெரிய சம்பவம் செய்திருக்காரு அப்படிங்கிறத எதர்ச்சியாக பார்க்க முடிந்தது. உடனடியாக அதை பதிவு செய்யணுங்கிறதுக்காக தான் இது செய்தது. அடுத்து இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த டவுன்லோட் கவுண்ட் மட்டும் கிடையாது, வாக்கு சதவீதம் மட்டும் கிடையாது, ஆட்சியில் மிக அதிகமாக எதிரில் உட்கார அளவுக்கு வர அளவுக்கு நாம் தமிழர் கட்சி தற்போது வளர்ந்துருக்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒன்றிய அரசு வரைக்கும் பயப்படுற அளவுக்கு பல நிகழ்வுகளை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டு வருகிறது.